அடுத்தவர் பாராட்டுக்காக வேலை செய்யாதே என்ன குட்டி கதையை தான் நம்ம இன்னைக்கு கேட்க போறோம். ஒரு பணக்காரர் தன் வீட்டில் கடவுள் சிலை வைக்க ஒரு சிற்பியை அணுகி சென்றார். அவர் சென்ற நேரம் அந்த சிற்பி ஒரு பெண் கடவுள் சிலையை செதுக்கி கொண்டிருந்தார். கொஞ்ச நேரம் அவர் செதுக்குவதை வேடிக்கை பார்த்த அவர் சிற்பி செதுக்கிய இன்னொரு சிலை அதே மாதிரி இருப்பதை கவனித்தார். உடனே பணக்காரர், ஒரே கோவிலில் எப்படி ஒரே மாதிரியான சிலைகள் வைப்பாங்க, வைக்க மாட்டாங்களே அப்படின்னு சொல்லி தனக்கு தானே யோசிக்க ஆரம்பித்தார். இந்த இரண்டு சிலைகளும் வெவ்வேறு கோயிலுக்காக செதுக்கிறீர்களா என்று பணக்காரர் சிற்பியிடம் கேட்டார். சிற்பி சிரித்து கொண்டே, இல்லை ஐயா, கீழே கிடக்கும் சிலையானது உடைந்து போனது என்றார். பணக்காரர் ஆச்சரியத்துடன், என்ன சொல்றீங்க, மிகவும் அழகாக தானே இருக்கிறது இந்த சிலை, எந்த பாகமும் உடைய கூட இல்லையே என கேட்டார். அந்த சிலையின் மூக்கில் சின்ன கீறல் இருக்கிறது பாருங்கள் என்றார் சிற்பி. ஆமாம், அது சரி, இந்த சிலையை எங்க வைக்கப் போகிறீர்கள் என்று கேட்டார் பணக்காரர். இது கோவில் கோபுரத்தில் நாற்பது அடி உயரத்தில் வரும் சிலை, உளியை உயர்த்தி காட்டி சொன்னார் சிற்பி. பணக்காரர் வியப்புடன், நாற்பது அடி உயரத்தில் இந்த சின்ன கீறலை யார் கண்டுபிடிக்கப் போகிறார்கள்? இதற்காக ஏன் இன்னொரு சிலை செய்கிறீர்கள்? இது முட்டாள்தனமாகவா இருக்கிறது என்றார் பணக்காரர். அந்த சிலையில் கீறல் இருப்பது எனக்கு தெரியுமே, அப்போது அந்த கோவில் வழி சென்றாலும் எனக்கு என் தொழிலில் உள்ள குறை உறுத்துமே, அதனால் தான் இன்னொரு சிலை செய்கிறேன் என்றான் சிற்பி. நம்ம எந்த வேலை செஞ்சாலும் அடுத்தவங்க பாராட்டுவாங்க அந்த ஒரு நோக்கத்துக்காக நம்ம எந்த வேலையும் செய்யக்கூடாது. நாம் செய்கிற வேலையில முழு ஈடுபாடும் நேர்மையும் இருந்தாலே போதுமானது.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணிட்டு அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கிட்ட பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆலில் போடுங்க. அது வரைக்கும் என்ன ஒரு நல்ல ஸ்டோரி சொல்லுங்க. அதற்கும் டாட்டா பாய் பாய்.